வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். இந்த வசனத்தில் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒன்று இருக்கிறது. என்னவென்று சொன்னால், தம்மோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், இது எந்த சபைக்கு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் போது தான் ரொம்ப ஆச்சரியம். அவர் சொல்லக்கூடியது லவோதிக்கேயா சபைக்கு சொல்றார். இந்த லவோதிக்கேயா சபையை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த 7 சபைகளையுமே பார்க்கும்போது ஒவ்வொரு சபைக்கிட்டையும் நல்ல குணம் இருக்கும், தீய குணம் இருக்கும். அதாவது ஒரு சில சபைக்கிட்ட கெட்ட குணமே இருக்காது. உதாரணமாக சிமிர்னா, பிலடெல்பியா சபைகளுக்கெல்லாம் எந்த கெட்ட குணமும் இருக்காது. ஆனால் கர்த்தர் அருவருக்கிற எல்லா குணமும் இந்த லவோதிக்கேயா சபையில் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு நல்ல குணம் கூட லவோதிக்கேயா சபைக்கிட்ட இருக்காது. இந்த லவோதிக்கேயா சபையினுடைய காரியத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், இந்த பேரே ரொம்ப வித்தியாசம். லவோதிக்கேயா என்பதற்கு கிரேக்க மொழியில என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பீப்புள்ஸ் லிபர்ட்டி, மக்களின் உரிமை அப்படின்னு அர்த்தம். மக்கள் உரிமைக்காக போராடக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இந்த கடைசி கால சபை லவோதிக்கேயா சபை கடைசியா இருக்குது. எப்படி இதை நீங்க கடைசியா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கடைசி காலத்துல அத்திமரம் துளிர்க்கும் போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார்னு இருக்கு. லவோதிக்கேயா சபைக்கு சொல்லும் போது தான் சொல்வாரு, உன் வாசப்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன்னு சொல்வார். அப்போ அத்திமரம் துளிர்க்கிற கடைசி காலமும் லவோதிக்கேயா சபையினுடைய காலமும் ஒரே காலம், ரெண்டுலேயும் அவர் வாசப்படிக்கிட்டே நிற்கிறார். இந்த லவோதிக்கேயா சபையினுடைய அந்த பேரே பாருங்க, பீப்புள்ஸ் லிபர்ட்டி அப்படின்னா இன்னைக்கு கடைசி காலத்துல சபையில மக்கள் உரிமைக்காக போராடக்கூடியது. இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, சபை எப்படி இருக்குதோ அப்படிதான் நாடு இருக்கும், நாடு எப்படி இருக்கோ அப்படிதான் உலகம் இருக்கும். நம்ம நிறைய பேர் என்ன சொல்றோம், உலகம் சரியில்லை, நாடு சரியில்லை, அதனால சபைக்கு பிரச்சனைன்னு சொல்றோம். ஆனா பைபிள் சொல்லுது, சபை சரியா இருந்தா நாடு சரியா இருக்கும். எப்பப்பெல்லாம் சபையில பிரச்சனை வருதோ, தேவ ஜனங்கள் தப்பு செய்யறாங்களோ, அப்பதான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, அதை திருத்துறதுக்கு ஒரு கொடுமையான ராஜாவை எழுப்புறாரு. நாம என்ன சொல்றோம், கொடுமையான ராஜா வந்துட்டான், சபைக்கு உபத்திரவம், சபையை திருத்துவதுக்கு தான் கர்த்தர் அப்படிப்பட்ட ராஜாக்களை எழுப்புறார். அப்போ சபையை பேஸ் பண்ணி தான் உலகத்துல வரக்கூடிய ராஜ்ய பாரங்கள், உலகத்துல வரக்கூடிய ஆசீர்வாதங்கள். இன்னும் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, என் ஜனங்கள் என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் நான் தேசத்துக்கு சேமத்தை கட்டளையிடாதிருப்பேனோ அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், சபையினுடைய ஃபோக்கஸ் தான் உலகத்தினுடைய ஃபோக்கஸ். அப்ப லவோதிக்கேயாங்கிற சபையினுடைய அர்த்தமே என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மக்களின் உரிமை, பீப்புள்ஸ் லிபர்ட்டி. இந்த போராட்டம் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, இயேசுடைய வருகைக்கு முன்னாடி இருக்கக்கூடியதான அடையாளங்களில் ஒன்று என்னன்னா, ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் எழுமும். அந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு வேர்ஷன் தான் இந்த லவோதிக்கேயா. லவோதிக்கேயா என்பனா சபையில எங்க பார்த்தாலும் மக்களின் உரிமை. இந்த கடைசி காலத்துல இந்த சபையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா, சபையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி ஒருத்தரை சபைக்கு கண்காணியாக ஏற்படுத்துகிறார். அந்த கண்காணியினுடைய கண்காணிப்புக்குள்ள தான் சபை இருக்கும், அந்த கண்காணியினுடைய உபதேசத்துக்குள் தான் சபை கட்டப்படும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, கமிட்டி கண்காணியை தீர்மானிக்குது. இன்னைக்கு கமிட்டியோடைய நிலைகளுக்குள்ள தான் சபை போகுது. அவங்க நினைச்சா பாஸ்டரை மாத்தலாம், அவங்க நினைச்சா உபதேசங்களை மாத்தலாம். ஒரு சபை தேவனுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிற சபை, ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு ஊழியக்காரனை வைக்கிறார், கண்காணியை வைக்கிறாரு, அபிஷேகம் பண்ணி ஒருத்தரை வைக்கிறார். ஆனால் மக்கள் உரிமைக்காக போராடுறாங்க. எப்படி போராடுறாங்க? எனக்கு பதவி வேணும், எனக்கு பட்டம் வேணும், நானும் சபையில் முன்னாடி வந்து நிற்கணும், நானும் சபையில் இந்த போஸ்டிங்க்கு வரணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும், ஒருத்தனை உயர்த்துவது கர்த்தருடைய கரத்துக்கள் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, உயர்த்துகிற வரைக்கும் பலத்த கரத்துக்குள் அடங்கிரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சபைகளில் பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்களாவே அந்த இடத்தை எடுக்க விரும்புறாங்க. அதாவது அந்த ஊழியக்காரன் தன்னை அங்கீகரிக்கவில்லை, நான் அந்த போஸ்டிங்கை எடுத்துக்கிறேன் அப்படின்னு விரும்புறாங்க. பெரிய ஆச்சரியம். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணிட்டார். சாமுவேல் வந்து அவர் அபிஷேகம் பண்ணிட்டார் ராஜாவாக. ஆனால் கர்த்தர் ராஜாவாகிற வரைக்கும் அவர் ராஜாவாக்குற வரைக்கும் அவர் என்ன செய்யறாரு? பொறுமையா காத்திருக்கிறார். அதுக்கு நடுவில் எவ்வளோ போராட்டங்கள், பிரச்சனைகள் என்னென்னமோ வருது. அத்தனையிலையும் இன்னும் சொல்ல போனால் அவர் கோலியாத்தை ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச பிறகு ஜனங்கள் அவர் அங்கீகரிச்சிட்டாங்க. ஆனாலும் கூட கர்த்தர் அந்த இடத்துக்கு கொண்டு வர வரைக்கும் இன்னும் ஒரு படி மேலே போய் பாருங்க. சவுலை கொன்று விட்டு ராஜாவாக வருவதற்கு தாவீதுக்கு பல நிலைகளில என்ன கிடைக்குது? வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் தாவீது என்ன செய்யறாரு? கர்த்தர் அந்த சான்ஸை ஏற்படுத்துற வரைக்கும் நான் பொறுமையா காத்திருப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு சபையில ஒரு ஊழியத்தின் பாதையில கர்த்தர் ஒரு உயர்வை கட்டளையிடுகிற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்திருக்கணும். நம்ம கிட்ட என்ன வேணா இருக்கலாம், டேலண்ட் இருக்கலாம், இன்னும் சொல்ல போனா ஜனங்கள் எல்லாரும் வந்து சொல்லலாம். இன்னைக்கு பல நேரங்கள்ல உதவி ஊழியக்காரனுடைய வீழ்ச்சி எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஜனங்களுடைய புகழ்ச்சிக்குள்ளதான் இருக்கு. ஒரு நல்ல worship லீடர் இருக்கிறாரு, worship பண்ணிட்டே இருக்கிறாரு. ஜனங்கள்லாம் வந்து இன்னைக்கு உங்க ஆராதனை ரொம்ப பிரமாதம், உங்க ஆராதனையில கர்த்தருடைய பிரசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆராதனை வீரருக்கோ அல்லது அந்த நடத்தக்கூடிய உதவியாளருக்கோ உடனடியாக அந்த ஊழியத்தில் தனக்கு ஒரு தனி பெரும்பான்மை வருகிறது. நாம தனிப்பட்ட முறையில் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வருது. அந்த அவருக்குள்ள அந்த எண்ணம் இருக்க மாட்டேங்குது, ஒரு தாழ்மை இருக்க மாட்டேங்குது. அடுத்து போய் என்ன செய்யறாங்க, எதிர்பார்க்குறாங்க, உடனடியாக தன்னை கொண்டு போய் ஒரு தனி ஊழியத்தில் வைக்கணும், அதை பாஸ்டரே அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாஸ்டருக்கு வெறும் டேலண்ட்டை மட்டும் பேஸ் பண்ணி தான் ஊழியம் இருக்குன்னு இல்லை. நம்ம நல்லா திறமையா பாடுறோமோ, வாசிக்கிறோமோ, செய்தி கொடுக்குறோமோ, என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட காலம் ஒன்று உண்டு. ஆண்டவர் அந்த காலம் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்வார். ஆனால் நம்ம என்ன செய்யறோம், உடனடியாக இப்போ அந்த கடைசி காலத்தில் இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன ஆகுது, என்ன அவங்க அனுப்ப மாட்டுறாங்க, அடிமையை போல வச்சிருக்கிறாங்க, எனக்கு டேலண்ட் இருக்குது. நான் இந்த தாவீது சம்பவத்துலேருந்தே உங்களுக்கு சொல்றேன். சவுல் 40 வருஷம் என்னவா இருக்கிறாரு, ராஜாவாக இருக்கிறார். ஆனால் தாவீது அபிஷேகம் பண்ணப்படும் போது ஏறக்குறைய கர்த்தர் சொல்லும் போது தாவீதை கொண்டு வந்து வரும்போது ஒரு 20 வருஷத்துக்குள்ளேயே சொல்லிடுறார். தாவீது ராஜாவாகும் போது 30 வருஷம், தாவீது ஆடு மேய்க்கும் போதே கர்த்தர் சொல்லிடுறார். அந்த ஆடு மேய்க்கிற காலத்துல இருந்து அவன் ராஜாவாகிற வரைக்கும் வெயிட் பண்றான். கர்த்தர் பண்ண அபிஷேகம், கர்த்தர் சொன்னது அது நிறைவேறும் அளவும் காத்திருக்கிறான். எத்தனை வாய்ப்புகள் கிடைச்சாலும் கர்த்தரே கொண்டு வந்து என்னை உட்கார வைப்பாரு. யூதா ஜனங்கள் வந்து அவனை எபிரோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிற வரைக்கும் அவன் பொறுமையோடு கூட காத்திருக்கிறான். இன்னைக்கு என்ன இருக்குது, அந்த காத்திருக்கிறது இல்லை.
கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும் காத்திருக்கிறது அல்ல. அது ஊழியத்தின் பாதையிலும் சரி, நம்ம கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச உடனே ஒரு 4-5 பேர் நம்மளை புகழ்ச்சி அடைஞ்ச உடனே உடனே நம்ம மினிஸ்ட்ரி என்ன செஞ்சிடணும், பரபரப்பாக நம்ம வந்துட்டு ப்ரொபகண்டா பண்ணணும், எல்லாருக்கும் மத்தியில் போகணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோம். நான் சொல்கிறேன், இந்த கடைசி காலத்தில் வாலிபர்கள் எதிர்பார்க்கறது என்ன, ஊழியத்தின் பாதையில் என்ன எதிர்பார்க்குறாங்க? உடனடியாக யூடியூப்ல நம்மளுடைய மெசேஜை அப்லோட் பண்ணணும், ஒரு பாட்டை அப்லோட் பண்ணணும், நம்மளுடைய மியூசிக் ஆல்பத்தை அப்லோட் பண்ணணும், உடனே ஜனங்க மத்தியில் போய் நம்ம உடனே மினிஸ்ட்ரி ப்ரொபகண்டா ஆயிடணும். நான் சொல்கிறேன், பொறுமையோடு கூட கர்த்தரே உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. ஒரு 4 வால்யூம் போட்ட பிறகு என்ன செய்ய போகிறோம்? இல்லை ஒரு 2 மெசேஜ் கொடுத்து எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னா 5வது மெசேஜுக்கு என்ன செய்வோம்? தேவன் உயர்த்தும் போது அந்த காலகட்டம் வரும்போது அதற்கான காரியங்களையும் அவரே கொடுப்பார், அந்தந்த நேரத்துக்கான வெளிப்பாடுகளை கொடுப்பார். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட் இமிடியட், உடனடியாக நான் வந்து பெரிய ஆள் ஆயிரணும், உடனடியாக என்னுடைய ஊழியம் ப்ரொபகண்ட் ஆயிடணும், உடனடியாக என்னுடைய சபை பெருகிடணும். அதுவும் சபைலாம் எப்படி ஒரு 6 மாசத்துக்குள்ள பலுகி பெருகணும். இப்போ என்ன அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்க்கெட்டிங் நடக்குது, எம்என்சி கம்பெனியோட எல்லா மூளையும் இங்கே யூஸ் ஆகுது, எம்பிஏ மூளையை யூஸ் பண்ணி எப்படியாவது சபையை பெருக்க நினைக்கிறாங்க. சபை பெருகக்கூடாது. எப்படி பெருகணும்? கர்த்தர் சொல்றபடி தான் பெருகணும். இப்போ ஒரு குழந்தை வந்துட்டு ஏவாள் காலத்தில் பிறக்கிறதுக்கு 9 மாதம் அப்படின்னு சொன்னால் இந்த காலத்துலையும் 9 மாதம் தான். இப்போ வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது, அதனால் நம்ம என்ன செய்வோம், ஆஃபீஸில் லீவ் கிடைக்காது, ஒரு 6 மாதத்தில் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா? டெக்னாலஜியில் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. இன்றைக்கி நம்ம மனுஷனை தவிர மிச்சம் எல்லாத்தையும் மனுஷன் என்ன நினைக்கிறான், ஃபாஸ்ட். ஒரு 10 வருஷம் ஆகிறதுக்கு வளர்கிறதுக்கு தேவையான தென்னை மரத்தை இன்னைக்கு 3 வருஷத்தில் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த 10 வருஷம் வளரக்கூடிய தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் இந்த 3 வருஷம் வரக்கூடியதான தென்னை மரத்தில் இருக்காது. அந்த 10 வருஷம் வளரக்கூடிய தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டெபிலிட்டி, அதில் இருக்கக்கூடியதான ஒரு உறுதித்தன்மை இந்த 3 வருஷத்துல இருக்காது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எல்லாத்துக்கும் கர்த்தர் ஒரு காலம் வச்சிருக்கிறார், அது நதுக்குன்னு ஒரு காலம் உண்டு. அதைத்தான் இன்னைக்கு சபைகளுக்குள்ள இவ்வளோ பெரிய பிரிவினைகளுக்கு என்ன காரணம்? அந்த காலத்தில் ஒரு ஊழியத்துக்கு வரணும்னு சொன்னா 10 வருஷம், 15 வருஷம், 25 வருஷம் காத்திருந்தாங்க. ஒரு சாட்சி சொல்றதுக்கே 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க வெளியவே வருவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு 3 வருஷம் பைபிள் காலேஜ் முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே நம்ம பாஸ்டர் ஆயிட்டோம், உடனே என்னை தனியாக விட்டுருங்க, நான் தான் பைபிள் காலேஜ் முடிச்சேனே. பைபிள் காலேஜ் முடிச்சா தனியாக போய் ஊழியம் ஆரம்பிக்கணும் இல்லை. பைபிள் காலேஜ் என்பது வெறும் படிப்பு மட்டுமே, அழைப்பு என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு. இப்போ எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் எலிசா காத்திருக்கிறார். இல்லைன்னா எலியா கிட்ட எப்பயோ கேட்டிருக்கலாமே, எலிசா ரொம்ப நாளாச்சு உங்க கூட வந்து என்ன நீங்க ரெண்டத்தனையா ஒரு ஆசீர்வாதம் பண்ணி என்ன அனுப்பி விடுங்க, நான் நீங்க இந்த பக்கம் ஊழியம் பண்ணீங்கன்னா நான் அந்த பக்கம் ஊழியம் பண்ணு கேட்டிருக்கலாமே. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் எலிசா காத்திருக்கிறார் பாருங்க. இயேசு வருகிற வரைக்கும் யோவான் ஸ்நானகன் காத்திருக்கிறார். அந்த காத்திருக்குதல், கர்த்தர் நியமித்த நேரம் வரைக்கும் காத்திருக்கிற அனுபவம்.